இந்தியா விளையாட்டின் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் சமீபத்தில் நடந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் 100 கிராம் எடை அதிகமான காரணத்தால் அவர் போட்டியில் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. என் அன்பிற்குரிய நண்பர்களே, வினேஷ் போகத் மட்டும் கலந்து கொண்டிருந்தால் அவருடைய லட்சியமான தங்க பதக்கத்தை நமது இந்தியாவுக்காக தட்டி வந்திருப்பார். அது பறிபோய்விட்டது என் அன்பிற்குரிய நண்பர்களே. அதற்கு பிறகு அவர் மல்யுத்த போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். அவர் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து ஹரியானா மாநிலத்தில் சமீபத்தில் நடந்த தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக ஆனார். ஹரியானா அரசின் கொள்கையின்படி கிடைக்க வேண்டிய விளையாட்டு வீரர்களுக்கான சலுகையை வினேஷ் போகத் அவர்களுக்கு மாநில அரசு கொடுப்பதாக இப்பொழுது அறிவித்துள்ளது. 4 கோடி ரூபாய் பணம் வேண்டுமா, இல்லது நிலம் வேண்டுமா, இல்லது அரசாங்க வேலை வேண்டுமா என்று வினேஷ் போகத்திடம் ஹரியானா மாநில அரசு கேட்டுள்ளது. ஏனென்றால் வினேஷின் உழைப்பு கொஞ்சம் நஞ்சமல்ல. அவர் இரவு பகலாக உழைத்தார். அந்த உழைப்புக்கு கிடைக்கும் பரிசுதான் இது.